Hello friends, welcome back Siddharvaakku channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது மிக மிக முக்கியமான ஆறாவது மாதமானது பிறந்திருக்குங்க. ஆறாவது மாதம் அப்படிங்கிறது 2024இல் மிக முக்கியமான மாதங்க. 2024இல் 5 மாதம் முடிந்து ஆறாவது மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய இந்த மாதம் ஜூன் மாதம் என்று அழைக்கப்படும். இந்த மாதத்தில் கோடை விடுமுறையெல்லாம் முடிஞ்சு ஸ்கூல்லாம் வந்து திறக்கப்படும். அது மட்டும் இந்த மாதம் ஸ்பெஷல் கிடையாது. இந்த ஜூன் மாதத்தில் நிறைய சுப நிகழ்ச்சிகள்லாம் திரும்ப ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா ஜூன் மாதம் சுப முகூர்த்தங்கள் நிறைய வரக்கூடிய மாதம் என்று சொல்லலாம். ஜூன் மாதம் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதுலேயும் பர்டிகுலராக சில ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமானது அதிகமாக வரும். அப்படி வரக்கூடிய அதிர்ஷ்டத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக டெய்லியும் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு ஜூன் மாத பலன்களை ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மகர ராசிக்காரங்களுக்கு ஜூன் மாத பலனை ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய மகர ராசி நேயர்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு ஜூன் மாதம் என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு கடந்த 5 மாதம் இல்லாத அளவுக்கு மதிப்பு ஜூன் மாதம் கூடும். கொடுக்கல் வாங்கல்ல எல்லாத்துலேயும் கவனமாக இருக்கணும். அட் the time அனுசரித்து செல்லணும். அதாவது நிறைய விஷயங்களுக்கு அனுசரித்து செல்லணும். இந்த மாதிரியெல்லாம் சில கண்டிஷனும் இருக்குது. ஸோ ஜூன் மாதம் மகர ராசிக்காரங்களுக்கு பல மாற்றங்கள் ஏற்பட போகுது. மகர ராசிக்காரங்க உத்திராடம் 2, 3, 4 பாதம், திருவோணம் அவிட்டம் 1, 2 பாதம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட்டு இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்லிடுறேன். கிரகநிலை அமைஞ்சதை வந்து முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ராசியில வந்து சனி இருக்கிறாரு. தைரிய வீரியஸ்தானத்துல செவ்வாய் குரு இருக்கிறாரு. சுகஸ்தானத்துல புதன் ராகு சுக்கிரன் இருக்கிறாரு. பஞ்சமஸ்தானத்துல சூரியன் இருக்கிறாரு. ரணருண ரேகஸ்தானத்துல சந்திரன் இருக்கிறாரு. தொழில் ஸ்தானத்துல கேது இருக்கிறாரு. இந்த மாதிரியெல்லாம் ஜூன் மாதத்துக்கு கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அமைஞ்சிருக்கு. இதுல கிரகமாற்றங்கள்னு பார்க்கும்போது நிறைய வருங்க. கிரகமாற்றங்கள் கரெக்டாக ஜூன் 6ஆம் தேதி அன்னைக்கு பகல் 1:59 மணிக்கு புதன் பகவான் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் இதே வந்து ஜூனில் 18ஆம் தேதி அன்னைக்கு மாலை 5:55 மணிக்கு சுக்கிர பகவான் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் ஜூன் 25ஆம் தேதி அன்னைக்கு இரவு 12:24 மணிக்கு புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து ரணருண ரேகஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் ஜூன் 27ஆம் தேதி அன்னைக்கு விடியற்காலை 5:32 மணிக்கு செவ்வாய் பகவான் தைரிய வீரியஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்துக்கு மாறுறாரு. இப்படி கிரகமாற்றங்கள் வேற இருக்கு.
கிரகநிலைகள், கிரக மாற்றங்கள் இதனோட அடிப்படையில் மகர ராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய பலன்களை ஜோதிடர்கள் ஜூன் மாதத்துக்கு கணிச்சிருக்காங்க. நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறது தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ எல்லா பலன்களையுமே தெளிவாக இந்த வீடியோவில் மகர ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. பலன்களை தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்துக்குங்க. வாங்க பலன்கள் என்னங்கிறத பார்க்கலாம். நேர்கொண்ட பார்வையினால் எந்த விஷயத்தையும் ஆராய்ந்து பார்க்கறதுல உங்களை அடிச்சுக்க ஆளே இல்லை. இப்படி எடுக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காரியங்களில் இருந்த தாமதமான போக்கு நீங்கும். ஸோ காரியங்களில் எல்லா தாமதமான போக்கும் நீங்கிறதுங்கிறதுனால புது காரியங்கள் எல்லாமே வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் உங்களுடைய வார்த்தைக்கு வெளி வட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். ஸோ உங்கள் வார்த்தையை வந்து வெளி வட்டாரத்தில் நிறைய காட்ட ஆரம்பிக்கணும். அப்புறம் உங்கள் பேச்சு மற்றும் வெறும் பேச்சு இல்லாமல் மதிப்புள்ள பேச்சு என மற்றவர்கள் நினைக்கிற அளவுக்கு உங்கள் பேச்சாற்றல் அதிகமாகும். அதுக்கப்புறம் உங்களது உடைமைகளை நீங்கள் ரொம்ப கவனமாக வைத்து கொள்ளணும். வீட்டில் வைத்து கொள்றதாக இருந்தாலும் சரி, வெளியிடங்களில் வைத்து கொள்றதாக இருந்தாலும் சரி, உங்கள் உடைமைகளை கவனமாக பார்த்து கொள்ளணும். அது மெயினாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு எச்சரிக்கை. அப்புறம் வாகனங்களில் செல்லும்போது கவனமாக இருக்கணும். ஏன்னா வாகனங்களில் செல்லும்போது பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ மேக்சிமம் வாகனங்களில் செல்லும்போது வேகமாக போகிறது அதெல்லாம் பண்ண வேண்டாம். நீங்கள் நேராக போனால் கூட எதிரில் வரவங்க இப்போ ரிஸ்க்கு காட்டுற மாதிரி இருக்குது. அதனால் வாகனங்களில் முடிஞ்ச அளவு அவாய்ட் பண்ணிக்கோங்க. தேவையான விஷயங்களுக்கு வாகனங்களில் போங்க, தேவையற்ற விஷயங்களுக்கு வாகனங்களில் செல்வதை முடிஞ்ச அளவு அவாய்ட் பண்ணிக்கோங்க. மொத்தத்தில் வாகனங்களில் கவனமாக இருக்கணும் என்று எச்சரிக்கையானது இருக்குது. இப்படி பல வகையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கவனமாக இந்த ஜூன் மாதம் நீங்கள் இருக்கணும் என்ற எச்சரிக்கை இருக்குது. அட் the same time உங்களுக்கு பல நல்லதும் நடக்கும். இதே போல் தொழில் வியாபாரத்தில் கூட வேகமான போக்கு காணப்படும். அதற்கேற்ப சரக்குகளை நீங்கள் அனுப்பும்போது, பாதுகாத்து வைக்கும்போது எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. 1க்கு 2 முறை செக் பண்ணிக்கோங்க என்று சொல்லப்பட்டிருக்கு. கிடப்பில் இருந்த கடன்கள் எல்லாமே பைசலாகும். அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகங்கள் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக தொழிலில் இருக்குது. அதனால் தொழிலில் கிடப்பில் இருந்த கடனை வசூல் பண்ணுவதற்கு முயற்சி பண்ணுங்க. தொழில் ரீதியாக இப்படியெல்லாம் இருக்குது என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உத்தியோக ரீதியாக பார்க்கும்போது உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளோடு அனுசரித்து செல்லணும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் செய்யக்கூடிய வேலை பற்றி மனதில் திருப்தியற்ற எண்ணம் உண்டாகும். அதனால் அந்த மாதிரி எண்ணம் உண்டாகாத மாதிரி உத்தியோகத்தில் ரொம்ப கவனமாக செயல்படணும் என்ற எச்சரிக்கை இருக்குது. அப்புறம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது குடும்பத்தில் இருப்பவர்களால் செயல்களால் உங்களுக்கு மன வருத்தத்தை தருவதாக இருக்கும். மன வருத்தம் தர்ற மாதிரி இருந்தாலும் அதை நீங்கள் கொஞ்சம் வந்து வேறு மாதிரி கொண்டு போகணும். அதாவது மைண்டை வந்து வேறு மாதிரி கொண்டு போகணும். கவனமாக எல்லாத்தையுமே கையாள்வது நல்லது. பிள்ளைகளோடு மெயினாக அனுசரித்து செல்லுங்க. பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் நிறைய மனஸ்தாபம் வர வாய்ப்பு இருக்குது. பிள்ளைகள் வகையில் அனுசரித்து செல்வது நன்மை தரும். அதனால் பிள்ளைகள் வகையில் அனுசரித்து போங்க. கணவன் மனைவிக்கிடையே திடீரென மன வருத்தம் அடையும்படியான சூழ்நிலை வரலாம். அதனால் கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பெண்கள் மகர ராசிக்காரங்க கூட உங்களது பொருள்களை இனி கவனமாக பாதுகாத்து கொள்வது நல்லது. வீண் பிரச்சனைகளில் தலையிடாமல் ஒதுங்கிடுவது நன்மை தரும். உங்களுக்கு வந்து இப்போ ஒதுங்கி இருக்கிறது நல்லதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது நல்லதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் பாட்டு அதெல்லாம் கண்டுக்காமல் வீண் பிரச்சனைகளை தலையிட்டிங்கன்னா அது உங்களுக்கு பேர் ஆபத்தில் முடியும். ஸோ மொத்தத்தில் பெண்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் கலைத்துறையில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு கூட இழுப்பறியான நிலமாறி மனம் மகிழும்படியாக எல்லாமே நடந்து முடியும். தொழிலெலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மந்தமாக தான் இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாவதில் தாமதம் இருக்கும். கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்கணும். பணவரவு ரொம்ப அதிகமாக இருக்கும். பணிகள் தொடர்பான பயணம் செல்ல வேண்டியது இருக்கும். ஸோ மொத்தத்தில் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி பாசிட்டிவாக இந்த மாதம் இருக்காது. அதே போல் அரசியல் துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு மேலிடத்தில் இருப்பவர்களோட இருந்த மனநோங்குபடியான வார்த்தைகள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இப்போ வந்து வெளிப்படலாம். அந்த மனநோகுபடியான வார்த்தைகள் வெளிப்படாமல் இருக்கிறதுக்கு எல்லாத்தையுமே அனுசரித்து செல்வது நல்லது. எதிர்பாராத மன வருத்தம் ஏற்பட்டு நீங்கோ. பதவிகள் பற்றிய கவலை உண்டாகும். நிதானமாக கூடிய நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் வெற்றி தரும். அதனால் நிதானமாக எந்த செயல் செய்தாலும் செய்யுங்க. அரசியல் இருக்கிறவங்களுக்கு இப்படி எச்சரிக்கை. மாணவர்களுக்கு கூட கல்வியில் அதிக கவனம் செலுத்துறது நன்மை தரும். கவனமாக அடுத்தவரிடம் பழகிறது நல்லது என்ற எச்சரிக்கையும் இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் எடுத்த முயற்சிகள் கைகூடும். வரவுக்கேற்ற செலவு ஏற்படும். எதையும் சாதிக்கக்கூடிய திறமையும் சாமர்த்தியமும் உண்டாகும். மனதைரியம் கூடும். மற்றவர்களால் தேவையற்ற குற்றச்சாட்டுக்கு ஆளாக நேரிடும். கண் நோய், பித்தம், வாதம் சம்பந்தப்பட்ட நோய் ஏற்பட்டு நீங்கும். திடீர் கோபம் உண்டாகும். அதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். அதே திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் செலவுகள் அதிகரிக்கும். உங்களுக்கு கீழே வேலை செய்பவர்களுடைய செயல்களால் உங்களுக்கு கோபம் உண்டாகும். நிதானமாக அவர்களோட பேசுவது நன்மை தரும். பழைய பாக்கிகளை வசூலிப்பதில் வேகம் காட்டணும். உத்தியோகம் தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும். அலுவலகத்தில் உள்ள சக ஊழியர்கள் மேல் அதிகாரிகளோட வீண் பேச்சுக்களை தவிர்க்கணும். இப்படி எல்லாத்திலுமே வந்து கவனமாக இருக்கிறது நல்லதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வரக்கூடிய மாதம் கணவன் மனைவிக்கிடையே திடீர் வாக்குவாதம் ஏற்படும். கவனமாக பேசுவதன் மூலம் நெருக்கம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகரிக்கும். விருந்தினர் வருகை, குடும்பத்தினருடைய ஆரோக்கிய குறைவு ஆகியவற்றால் செலவு அதிகரிக்கும். அக்கம் பக்கத்தினருடன் சில்லற சண்டைகள் வரும். அது எல்லாத்திலுமே கவனமாக இருக்கிறது நல்லது. வெளியே சென்று உதவுவதன் மூலம் வீண் பழி ஏற்படும். அதனால் அது மாதிரி செய்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க.
நீங்கள் பரிகாரமாக சனி பகவான சனிக்கிழமையில இந்த ஜூன் மாதம் நல்லெண்ணெய் தீபத்தை வழிபாடு செய்தீங்கன்னா கவலை போக்கு, வீண் அலைச்சல் குறையும், வேலை பலு நீங்கும். உங்களுக்கான பரிகாரம் இது சொல்லப்பட்டிருக்கு, இதை செய்துடுங்க. ஸோ வரக்கூடிய இந்த ஜூன் மாதம் மகர ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க, தெரிஞ்சதுக்கேற்ப நடந்துக்குங்க. இந்த வீடியோ நீங்கள் இப்போ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் மகர ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் வேறொரு புதிய தாள்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.